தான். ஆனா ஆறு சுவை கொண்ட kadukkai ஒருபோதும் நோயை கொடுக்காது, நோயை விரட்டும். அதனால் தாயை விட kadukkai சிறந்தது என்று அவ்வை பாடலில் சொல்லியிருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பான kadukkai. ஒன்றும் பெரிய குலேபகாவலி மூலிகை எல்லாம் கிடையாது. இந்த பக்கம் உங்களுடைய கொல்லிமலையா இருக்கட்டும், அந்த பக்கம் நீலகிரி மலை தொடராக இருக்கட்டும், அத்தனையிலும் விளைந்து கொட்டுவது இந்த kadukkai. நம்ம செய்ய வேண்டியது அந்த kadukkai எடுத்து ஒரு தட்டு தட்டுனா உள்ள இருக்கிற விதை வெளியே போயிடும். அந்த மேலே இருக்கிற தோடு மட்டும் kadukkai பொடியை தினமும் ஒரு அரை தேக்கரண்டி ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட எல்லோரும் எடுக்கலாம். இவர் எடுக்கக்கூடாது, இவர் எடுக்கலாம் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. kadukkai நல்ல மலம் கழிய வைக்கும். அதே சமயத்துல ரொம்ப பேதி ஆகிறவர்களுக்கு மலத்தை இருப்பதற்கும் kadukkai பிஞ்சு உதவும். அவ்வளவு சிறப்பு kadukkai. கடுக்காயில இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை அது வந்து உடலில் வயோதிக மாற்றங்களை குறைக்குங்கிறான்.